சாயங்காலம் ஏழு கால் மணிக்கு பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோயில் தெருவை சேர்ந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங், வயசு ஐம்பத்தி ரெண்டு, அப்பா பேர் கிருஷ்ணன் என்பவரே அவரது வீட்டின் முன்பு அடையாளம் தெரியாத அந்த சிலர் கத்தியால் தாக்கினர். அந்த தகவல் அறிந்த காவல் துறையினர் உடனடியாக சம்பவம் இடத்துக்கு சென்று இன்ஜர்ட் பர்சன்ஸ் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைத்தனர். அவரை சோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக அறிவித்தனர். இது தொடர்பாக இறந்தவரின் சகோதரர் வீரமணி என்பவரின் புகாரின் பேரில் கேவன் செம்பியம் காவல் நிலையத்தில் கொள்ளை வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அந்த மர்டர் காரணத்தை கண்டறிந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டி திரு ஆஸ்ராகர் I P S additional commissioner north அவர்கள் மூலமா ஒரு ஸ்பெஷல் டீம், அந்த பத்து டீம் அமைக்கப்பட்டது. இந்த ஸ்பெஷல் டீம் உடனடி நடவடிக்கை ப பண்ணிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைமில் போயிட்டு அங்கே சிசிடிவி மீதி சில நம்ம செல்போன் டவர் லொக்கேஷன் பார்த்துட்டு அவங்க அந்த மூணு மணி நேரத்துக்கு உள்ளே எட்டு சஸ்பெக்ட்ஸ், அதில் சில பேருக்கு பொன்னை பாலு, ஒரு திருமலை மணிவண்ணன், திருவெங்கடம், ராமு, சந்தோஷ், அருள் மற்றும் செல்வராஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மேற்படி எட்டு சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய பிற குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சம்பவத்தில் போது மேற்படி ஆம்ஸ்ட்ராங் உடன் இருந்த அவருடைய சகோதரர் வீரமணி, அவருடைய நண்பர் பாலாஜி மற்றும் டிரைவர் அப்துல் கனி ஆகியோரும் மேற்படி தாக்குதலில் காயமடைந்தனர். அவர்களுக்கு உயர் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போது அங்கு நிலைமை கட்டுக்குள்ள உள்ளது. மேலும் முக்கிய இடங்களில் தேவையான பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ஸோ இன்னைக்கு நம்ம பேசும்போது அவங்க நம்ம ராஜீவ் காந்தி மருத்துவமனையிலிருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அனுப்புறதுக்கு இப்போ அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடித்த வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடங்களில் தேவை இருந்த நம்ம பந்தோபஸ்து ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க. அவங்க மூலிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க, டிசிஷன் எடுக்கிறாங்க. அது மேலே நம்ம எப்படி தேவை இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம். நம்ம கேஸை பற்றி இப்போது சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நமக்கு நிறைய தகவல்கள் இருக்கு.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலை நடந்தது முதல் தற்போது வரை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் அடுத்து எடுக்கப்பட இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் சென்னை வேப்பேரியில் சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்தார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்தோம்.
விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போகணும், ட்ரையலு போகணும். இதை சரியான தண்டனை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். ஸோ இது நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. நோ, ப்ரிலிமினரி சொன்னான இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை, அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு. அவருடைய ஆரம்பத்தில் அரசியலில் லைஃப்பில் வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது. That was political. Sometime வேற குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதில் மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு. இது மேலே இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும். One by one by one play.
நோ, அதை கரெக்டு நீங்கள் சொல்கிறீங்க. பட் அந்த டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அரசியல் சம்பவ சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் மீதி எங்கள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் எல்லாரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கு, சில பேர் மேலே நமக்கு சந்தேகம் இருக்கு. பட் இந்த கேஸ் விளக்கு பற்றி நீங்கள் கேட்டேன்னா, அவர் அந்த பாலு சுரேஷ் அவருடைய ப- பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த அந்த ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சம் சுச்சுவேஷன் நடந்தது. அதை எங்கள் நம்ம சரியான விசாரிச்சுட்டே இருக்கிறோம், அதில் என்ன நடந்தது. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
Sir, you said, sir, you said Armstrong had some issues in the beginning of his career.
One by one please.
Was that political or professional?
See, அந்த ஏன் நான் இதை பற்றி சொல்லிடுறேன், because அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை, நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் it's murder case எல்லாரும் எங்கூர்ல போகிறோம். அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸில் ரெக்கார்ட்ஸில் சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்லை. Earlier he was a history sheeter. அந்த கோர்ட் மூலிமா அந்த history sheet was closed. But அதை முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா we are not ruling out any chances. So further investigation will only prove. அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ என்ன நடந்ததுன்னா I cannot point out to a particular thing. இப்போ யா நான் அதை பற்றி சொல்ல முடியாது. பட் எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிக்கிறோன்னு சொன்னேன் நான்.
Was Armstrong involved in the murder of uh, Arcot Suresh?
See, other it will come out clearly in the investigation. But on the face of it, நீங்க பார்த்தனா you can see that there seems to be some strong angle pointing towards this direction if at all there is a retaliation. So அதை தான் நான் சொல்றேன். பட் இல்லை கம்ப்ளீட் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும். ஆ நம்ம நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா, சி, இந்த மூணு மணி நேரத்தில் நம்ம முதல் அக்யூஸ் ஃபீஸ்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும்போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம் நம்ம அடிஷ்னல் கமிஷனர் மூலிமா. மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க, சில சீனியர் ஆஃபீஸர். அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்டு மூலிமா நம்ம தேடும் போது so we were able to get them early. அதில் சான்ஸ் சரண்டர் வேண்டு சொல்லியிருக்கீங்க. நமக்கு we know very clearly how எவ்வளோ நம்ம ஆளை வேலை பார்த்துருக்காங்க. பட் இதில் நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த பாலு அலியாஸ் பொன்னை பாலு அவர் மேலே கிட்டத்தட்ட நாலு கேஸ் இருக்கு. அண்ட் then Manivannan மேலே ஒரு கேஸ், திருமலை மேலே ஏழு கேஸ், திருவெங்கடம் மேலே நாங்கள் கேஸ், இந்த மாதிரி எல்லார் மேலே சிலர் பேருக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்கு. ரெண்டு ஒரு ஆளுக்கு மட்டும் அருள் மேலே ஒன்றுமே இல்லை. பட் அதை இப்போ தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் சந்தோஷ் இருக்கிறான், அவர் மேலே சித்தூர் மாவட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் ஒரு கேஸ் இருக்கு. ஸோ பட் இப்போ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம். பட் சில பேர் மேலே பழைய கேசஸ் இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் மேல ஏற்கனவே வந்து த்ரெட்டன் நிறைய இருக்கு.
நேத்துல இருந்து விசாரிச்சுட்டே இருக்கிறோம். அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க, அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது. பட் நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட்டு நமக்கு எந்த வெளியிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி ப்ரைவேட் நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, அப்படி ஒன்றுமே இல்லை. பட் அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் பிஎஸ்பி அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது போகும்போது நம்ம ஆள் IS எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே.
சார், அவர் ஏற்கனவே கன் லைசன்ஸ் வச்சிருக்கிறாரு.
ஒன்
அவர் அந்த கன் லைசன்ஸ் வந்து election டைம்ல ரிட்டர்ன் பண்றாரு.
ஆமாம்.
அதை அதை வந்து இப்ப அந்த election இதுவும் கன்வென்ஷன் முடிஞ்சு போச்சு.
ஸோ
அதை திருப்பி
இன்னும் அவரு கன் திருப்பி நம்மகிட்ட பதிமூணாம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது ஆன் அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோடில் சரண் பண்ணாராம். பட் திருப்பி பதிமூணாம் தேதி election முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார். ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு. சி அந்த அவங்க சொல்றாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்கு. பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது. அதை தான் நான் சொன்னேன், டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்கு நமக்கு. ஸோ இது சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதானே நம்ம எண்டு வரைக்கும் கொண்டு போகலாம். ஸோ அப்படி சரியான அக்யூஸ்டு சொல்றாங்க. I personally feel நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேலே தான் பாயிண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
சார், இப்போ அவங்க இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா மக்கள் பாருங்க, அவங்க வந்து கமிஷனர், நம்ம கார்பரேஷன் கமிஷனர் கேட்க வந்திருந்தாங்க. பட் அவங்க வந்து வேற அவங்க வந்து எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கோம்?
சி இப்போ அவங்க சி இங்கிருந்து அவங்க இப்போ செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் அந்த பகுதியில் ஒரு சென்னை அஹ், அஹ், பந்தர் கார்டன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிரவுண்டில் இங்கிருந்து முதல் போகிறாங்க. பட் அங்கிருந்து கரெக்டாக சரியான பரியல் எங்கே பண்ணணும்னா இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. மேக்சிமம் நமக்கு கவர்மெண்ட் பரியல் கிரவுண்ட் இருக்கு, அதை தான் நம்ம அனுபவ எடுத்து இருக்கோம். ஸோ எங்கே நமக்கு இந்த மாதிரி பரியல் பண்ணலாம், ஒரு தனியாக இதில் நம்மகிட்ட இப்போ ஒன்றும் தகவல் இல்லை. பட் நிறைய ஆஃபீஸர்ஸ் நடுவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆஃபீஸர்ஸ் சுச்சுவேஷன் பேஸ்டு நமக்கு டிப்ளாய்மெண்ட்டு ஃபுல்லாக வழியில் இருக்குது. காலையில் நீங்கள் பார்த்தீங்க மருத்துவமனையில் நமக்கு என்னென்ன சில பேர் வருவாங்க, அங்கே கொஞ்சம் இமோஷ்னல் இருக்கிறாங்க, அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தேன். கொஞ்சம் நேரம் பேசின அப்புறம் நம்ம அடிஷ்னல்ஸ் ரெண்டு இருந்தாங்க, டிராஃபிக் இவங்க எல்லாம் சரியான பேசிட்டு அப்போ முடிச்சுட்டாங்க. டிராஃபிக் சுச்சுவேஷன் நார்மல் இருக்குது. போகிற வழியில் எல்லாம் சரியான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஏன்னா இறுதி அஞ்சலியில தான் அதிகமாக இஷ்யூ வரும். இறுதி அஞ்சலியில தான் எப்பவுமே
கியூ பிரான்ச் இருக்கிற இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து கியூ பிரான்ச் இருக்கிறது போல
இறுதி அஞ்சலியில தான் கண்டிப்பா வந்து ஒரு இஷ்யூஸ் வரும் சார். அதை எவ்வளவு பேர் பாதுகாப்பு இது போறாங்க?
இன்னும் அதை தான் சொன்ன நீட் பேஸ்டு. இந்த காலையில இருந்து நம்ம சுமார் முந்நூறு மேலே இருந்தாங்க அந்த நம்ம ராஜீவ் காந்தியில். இது மேலே நமக்கு மேபி இந்த கிரவுண்டில் கேட்டானா, because இந்த government high secondary school ground இருக்கு. ஸோ அங்கே கொஞ்சம் வெளியே நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நடுவில் சில பிக்கெட்ஸ் போட்டிருக்காங்க கோலத்தூரில், பெரம்பலூரில், செம்பியம், ஒட்டேரி, அயனாவரம், பூந்தமல்லி high ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் ஜங்ஷனில் அங்கே ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் இருக்கு.
சார் sir sir sir
ஏற்கனவே பிளான் பண்ணாங்க சார். ஏற்கனவே அதே மாதிரி ஏதோ பிளான் பண்ணி
இன்னும் அப்படி அப்படி உண்மை இல்லை,
sir Q பிரான்ச்ல இருக்கிறது போல சார் கியூ பிரான்ச்ல இருக்கிறது போல தலித் சமுதாய தலைவர்களுக்கும் வந்து இது போல தனிப்பட்ட உளவுத்துறை பிரிக்க பிரிக்கிறதுக்கான பத்து வருஷமா வந்து திருமாவளவன் சார் வந்து கோரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்காரு.
அப்படி உண்மை இல்லை.
வந்து தனிப்பட்ட பிரிவுகள் ஏதாவது இது பண்ணிருக்கீங்களா?
இன்னும் இப்போ அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது, எப்படி கேட்டிருக்காங்க. பட் கேஸ் பற்றி என்னட்ட கேட்டேன்னா சில சொல்லிடுறேன். அதை டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போ தெரியுது.
சார், இதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல் பர்சன் லீடர்ஸ் இந்த மாதிரி ஆளுங்கிறதுனால
நோ, பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நம்ம பிடிச்ச அக்யூஸ்டு அந்த பாலு, அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊர் வெள்ளூர் மாவட்டம். ஸோ அதே மாதிரி மணிவண்ணனுடைய திருவள்ளூர் மாவட்டம், திருமலை உடைய ஊர் பெரம்பூர். ஸோ இதில் தென் மாவட்டங்கள் ஆள் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்கள் ஆள் இல்லை.
சார் சார் நம்ம ரெகுலரா வந்து ரவுடிஸ் மானிட்டர் பண்றோம்னு சொல்றோம். ஸோ வந்து ஆர்காட் சுரேஷ் மர்டருக்கு அஹ், கண்டிப்பா ஒரு ரிட்டாலியேஷன் இருக்குன்றப்போ இந்த ரவுடிஸ் வந்து நம்ம மானிட்டர் பண்ணலையா? பா வித்தின் ஒன் இயர் வந்து ஏதாவது ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும், நம்ம மானிட்டர் பண்ணலையா?
ஸோ அதை தான் அதை தான் நான் சொல்கிறேன். சி, நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம category A plus, A B C, நமக்கு மூணு கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிஸில் நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அந்த நாலாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பேர், இதுல எழுநூத்தி ஐம்பது பேர் அஹ், அவங்க ஜெயில்ஸ்ல இருக்கிறாங்க. இப்போ வெளியே இல்லை, அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அது மேலும் நம்ம குண்டர் சட்டை, அந்த குண்டர் சட்டை கேட்டானா வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானூத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டுல நானூத்தி ஆறு, இருபத்தி மூணுல எழுநூத்தி பதினாலு. இன்னைக்கு தேதியில ஆறு மாதங்கள் அஹ், வரைக்கும் மட்டும் நமக்கு சுமார் எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ லாஸ்ட் இயர் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா எழுநூத்தி பதினாலுல எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது நம்ம விலக்குகள் போட்டிருக்கோம். டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டிலிருந்து கேட்டானா last first July two thousand twenty three இருந்து thirtieth June two thousand twenty four வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு, one thousand one hundred ninety two. கடந்த அஹ், வருடங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருந்து நமக்கு இதுக்கு மேலே டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் எனக்கு கணக்கு இருக்கு. ஒரு இயர்ல, ஒரு வருடங்கள்ல டோட்டல் கணக்கு we have register more than one thousand one hundred ninety two குண்டர் சட்டர். இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் six hundred and sixty six ரவுடிகள்ஸ் மேலே தான். மீதி நம்ம கோட்பா கேஸ், அந்த ஐடிபியூ கேஸ், ப்ராப்பர்ட்டி அஃபெண்டர்ஸ் இருக்கிறாங்க. இது கணக்கு என்னட்ட இருக்கு. அஹ், இதை நான் ஷேர் பண்ணணும்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன். இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன். இன்னொரு ஆக்ஷன் நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்றோம். அஹ், சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன். ஸோ அதில் நடவடிக்கை கேட்டானா ஆ நான் இது அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்கிட்ட வந்துச்சு. அஹ் கிட்டத்தட்ட அஹ், ஆறாயிரம் பேர்ல எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. அதில் கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட நாற்பத்தி அறுபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. அதில் இருபத்தி நாலு பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க, ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்தில் யாரால நமக்கு தவறான இந்த சுச்சுவேஷன்ல வருவாங்கன்னா அவங்கள நடவடிக்கை ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் பண்ணுறோம். அண்ட் குண்டாஸ் டீட்டெயில் அண்ட் இது டீட்டெயில் இது மேலே நான் சொன்ன we have preventive detention under C R P C section. So அதில் கிட்டத்தட்ட I think அந்த சிஆர்பிசி மட்டும் கொடுங்க, இதில் இல்லை. அதை டீட்டெயில்ஸ் எனக்கு கையில் இருக்கு, நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அதை தர்றேன். இதுதான் நம்ம சிஸ்டம் ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சிருதுக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தோன்னா கடந்த வருடங்களில் இன்னி ஆண்டில் we have done extra work and we are keeping, because elections இருந்தது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இதுதான் இன்னைக்கு நமக்கு கணக்கு. லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு. ஃபுல் இயர் இன்னைக்கு சிக்ஸ் மந்த்ல அது அது அதிகம் பண்ணிட்டோம்.
ஆம்ஸ்ட்ராங் மேல என்ன கேஸ்? ஆம்ஸ்ட்ராங் மேல
சி ஆம்ஸ்ட்ராங் மேலே because இப்போத அவங்க இறந்தவர் இருக்காரா, டோட்டல் கேசஸ் ஏழு கேஸ் இருந்தது. அதில் எத்தனை க்ளோஸ்? ஸோ அதில் எல்லா ஏழு கேஸ் அக்விட்டட் அண்ட் க்ளோஸ்ட்.
சார், அசம்பாவிதத்தை தவிர்க்க அந்த மதுபான கடைகளை
அதை பற்றி நான் தனியாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். இன்னைக்கு இதை விஷயம் முடிச்சலாம். See, as of now, the investigation proved that there is no such thing.
சேஃபா இருப்பாப்ல, எப்படி வர்றாங்க, எப்படி.
See, எந்த மாதிரி ஒரு மனிதர் அவர் கூட அவங்க சொந்த பாதுகாப்பு நீங்க சொல்றீங்க பார்த்துட்டு இருந்தாரா, இன்னைக்கு ஏன் இப்படி நடந்தது, we'll inquire into that. அதை இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வரோம்.
யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்கதா சொல்றாங்க சார்.
ஏன்
ஆர்மி டெலிவரி பாய்ஸ் யூனிஃபார்ம்ல வந்திருக்கதா சொல்றாங்க. அவங்க எப்படி நோட்டமிட்டிருக்காங்க, அது பின்னாடி விசாரிச்சோமா, எப்படி கிடைச்சது?
ஆ ஸோ இது மெயின் கேமரால அண்ட் ஃபர்ஸ்ட் I witness அக்கௌண்ட்ல நம்மகிட்ட சொன்னாங்க. ஸோ அதை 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 டீட்டெயில் சில டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் எனக்கு விசாரிச்சு அப்புறம் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஆ ஆ இன்னைக்கு வரைக்கும் ஸோ சில அது மேலே நம்மகிட்ட தகவல் இருக்கு வச்சிருக்காங்க, but only after initial investigation சொல்கிறேன். அதை ஒன்லி ஆஃப்டர் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன். தயவு தயவுசெய்து இந்த மாதிரி முக்கியமான கேஸில் நமக்கு எந்த என்ன தகவல்கள் இருக்குன்னா அந்த சரியான நடவடிக்கை பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கொடுங்க please.
So among the arrested people, among the arrested people, Aware those actually who came to the ground to commit the offense?
That is the clue, no? That is how uh, we have zeroed down. We have uh, evidences and we have uh, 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 witness accounts. So that let it be part of investigation. I can only say uh, these uh, are all the initial things which we have collected point uh, toward being uh, them involved in the particular incident.
Primary, primary offenders.
Yes.
Did they conduct any recce before?
See, all that is part of investigation. It will be brought on record uh, subsequently. Huh? Thank you. Uh.
ரவுடிசம் வந்து சார் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சிட்டி போலீஸ் இன்டென்ஷனோட பண்ணா கூட ஒரு சில இடங்கள்ல ரவுடிசம் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகி சில தடவை அன்டுவர்ட் இன்சிடென்ட்ஸ் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ சிட்டி போலீஸ்ல இருக்கு. அது இப்போ நீங்க எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் சில ரவுடிஸ் வந்து அவங்க Associate அது எது தவிர்க்க
Where, where is that figure? Figure? No. No, no, the, the crime figures எங்க இருக்கு? No, that crime figures. Where is the C R B crime figures? No, just one second. I, I want murder figures in here. Murder figures, murder figures. I told A C C R B to be here. See, actually preventive action uh, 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 we have been taking all around. I can also confirm, and just uh, that figure is not uh, in my hand, but the m- murder cases compared to last year uh, have actually uh, come down. First uh, six month uh, murder figure, A C C R B. So first uh, six month uh, murder figure have actually uh, come down. Uh, அதை நான் ஜஸ்ட் ஷேர் பண்றேன். ஸோ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, but our figures are proving otherwise. அதை லாஸ்ட் இயர் ஆல்சோ நீங்க பார்த்தீங்க, சென்னை வாஸ் ஆல்சோ, நான் சொல்லலையே, இது N C R B data, it is the safest city for women in the country. அதே மாதிரி அஹ், அஹ், ஒரு private agency from the U K, அவங்க indian cities இல்லை, உலகத்துக்கு எல்லா பெருநகர் பத்தி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் they have given Chennai as a safest city in India. So அதுக்கு லாஸ்ட் இயர் கம்பேரிட்டிவ் ஃபிகர் பார்த்தோன்னா டோட்டல் மர்டர் கேசஸ் முதல் uh, ஆறு மாதங்களில் நமக்கு கம்மியாக இருக்கு. So we are having a reduced trend of murder cases in the first six months. I can share that uh, figure with you. This is twenty-four. No, six months. No, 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 not in this, not in this. I, ah. So இது I think just press note கூட நான் லாஸ்ட் இயர் அண்ட் இந்த year comparative figure for murder, அதில் ரிவெஞ்ச் மர்டர் எவ்வளவு இருக்கு அதை ஷேர் பண்றேன். Please.
Sir, Arudra Arudra கேஸுக்கும் தொடர்பு இருக்குதா?
Okay. அ- அ- அதை சொன்னேன். இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, சில நம்மகிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை கொஞ்சம் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். இப்போ அதை பத்தி சொல்ல முடியாது. பட் நம்ம சரியான விசாரிக்கும் போது இது எல்லாம் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருப்பாங்க.
விசிகாவோட தலைவர் வந்து கைது செய்யப்பட்டவர்,
ஆ ஸோ அந்த மர்டர் கேஸ் கடந்த ஆண்டுல முதல் ஆறு மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அறுபத்தி மூணு மர்டர் இருந்தது. இன்னைக்கு தேதியில நமக்கு till thirty six two thousand twenty four fifty eight murders தான். ஸோ இதுல அஞ்சு மர்டர் ஆக்சுவலி டிக்ளைனிங் ட்ரெண்ட்ல இருக்கு நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும்.
விசிகாவோட தலைவர் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகளா இல்ல உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும், புலன் விசாரணை நிறுத்தக்கூடாது, இவங்களோட நிறுத்தக்கூடாது, இதை தாண்டி யார் பின்னாடி இருக்காங்கன்னு விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை அதை ஏற்று
நோ, அதை தான் நானும் சொன்னேன். இப்போ நம்ம முதல் விசாரிக்கும் போது மூணு மணி நேரத்துல நம்ம சும்மா போய் பிடிக்கலையே. ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல க்ளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மேலே அவங்க என்ன சொல்றாங்க அதை பத்தி நம்ம விசாரிக்கலாம். But all will be part of investigation. So முதல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் முடியலையே, இது மேலே எந்த எந்த அவங்களுக்கு டவுட் இருக்க யாரால் நமக்கு சொல்றாங்க எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிச்சிருவோம்.
Sir, இந்த எட்டு பேர் சரண்டர் ஆனாங்க.
இன்னும் நம்ம ஆள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரண்டர் ஆகலையா.
அதனால
ஓகே,
சார், தர்ம சரப்பன் அவர்கள் சிராஜுதீன்ற பழைய ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல வ- வ- வழக்கு குறித்து தான் இங்க வந்து
சிராஜ் அதில் இல்லை, ஒன்றும் சம்மந்தம் இல்லை.
Sir, opposition political பார்ட்டிஸ்லாம் வந்து உங்களை ப்ளேம் பண்றாங்க, லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஒர்ஸ்டா இருக்கு, சிட்டில ப்ராப்பரா லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணல, நிறைய மர்டர் நடக்குது.
அது ஃபிகர்ஸ் ஃபிகர்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது இது இதை தான் நான் சொன்னேன். I can only talk with figures and details. Now I can talk about figure அறுபத்தி ஆறு இருந்து ஃபிஃப்டி எயிட். இன்னொரு குண்டர் சட்டத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். Last year it was only half இயர்ல எவ்வளவு இப்போ நான் பண்ணிட்டேன். It was not done in full year. Preventive arrest figure கொடுத்துட்டேன். என்சிஆர்பி டேட்டா உங்களை முன்னாடி இருக்கு. Traffic road accident reduction data உங்களை முன்னாடி இருக்கு. ஸோ சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல we can only talk about certain facts and figures நம்ம முன்னாடி இருக்கிறோம். பட் இதை போல in Greater Chennai City Police, Chennai பெருநகர் காவல்ல நம்ம பொதுமக்களுக்கு பாதுகாப்புக்கு நமக்கு மிக முக்கியம். அதை நம்ம நம்பர் ஒன் வேலை. எல்லாம் கிரைம் ப்ரிவென்ட், குற்றம் ப்ரிவென்ட் பண்ண அதை நம்ம இன்னொரு வேலை. We are only here for the public and serving as per the needs and requirement of the public, and we are fully competent to handle the situation in Greater Chennai City Police. அதாவது நம்ம உறுதி. We will always be here for the people. பொதுமக்களுக்காக அவங்கள உதவிக்காக அங்கே இருக்கிறோம். Okay, thank you.
கொலை குற்றங்கள் குறைஞ்சிட்டு இருக்கு சார். டேட்டாவில கொலை குற்றங்கள் குறையுது.
ஆனாலும் கொலை சம்பவம் நடந்துட்டு தானே சார் இருக்கு.
நம்ம சி நீங்க எனக்கு ஸ்பெசிபிக் இன்சிடென்ட் சொன்னா சொல்றேன். சி இது கணக்கு உண்மையான கணக்கு இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்சிஆர்பி இருக்கிறாங்க, என்சிஆர்பி இருக்கிறாங்க, எல்லா டேட்டா சிசிடிஎன்எஸ் நெட்ஒர்க்ல உடனடியாக போடுறோம். ஸோ இது கணக்கு பார்த்ததானே I am saying. So நீங்க ஒரு இம்ப்ரெஷன் பத்தி பேசுறீங்க, ஒரு பப்ளிக் பெர்செப்ஷன் பத்தி பேசுறீங்க, எனக்கு தெரியாது. But we are here to work on the factual situation. எந்த சம்பவம் நடந்ததுன்னா we are here to take immediate and prompt action. அதான் நம்ம. Thank you, thank you.
Form ஆகுமா? As it is ஓட்ட.
Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அரசியல் உள்நோக்கம் இல்லை என்று சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே நேரத்தில் தனிப்பட்ட காரணங்களால் இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கலாம் என்றும், இருப்பினும் இந்த கொலை சம்பவம் தொடர்பான முழுமையான விவரங்கள் விசாரணைக்கு பின்பே தெரியவரும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் மூன்று மணி நேரத்தில் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த கொலை சம்பவம் தொடர்பாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சந்தீப் ராய் ரத்தோர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் சரணடையவில்லை என்றும் அவர்களை போலீசார் கைது செய்திருப்பதாகவும் விளக்கம் அளித்திருக்கிறார்.